பாரம்பரியமிக்க 500 ஆண்டுகள் பழமையான சம்பால் பள்ளிவாசல் சர்ச்சைக்குரிய கட்டிடம் என்று வினோத வார்த்தையை பயன்படுத்திய நீதிபதி. சம்பால் பள்ளிவாசலை அலகாபாத் உயர்நீதிமன்றம் தகராறுக்குரிய கட்டிடம் என்று கூறி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பாலில் உள்ள ஷாகி ஜமா பள்ளிவாசல் 1526ஆம் ஆண்டு மொகலாய மன்னர் பாபரின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இதனால் தொல்லியல் துறையால் பாரம்பரிய நினைவு சின்னமாக கருதப்பட்டு கட்டுப்பாட்டிற்குள் இருந்து வருகின்றது. இந்த நிலையில் இந்த மசூதி கோவிலை இடித்து கட்டப்பட்டதாக பாஜக ஆதரவு அமைப்புகள் வழக்கு தொடர்ந்து அந்த மசூதியை ஆய்வு செய்ய அதிகாரிகள் முயன்ற போது அதனை எதிர்த்து மக்கள் போராட்டம் நடத்தினர். இதனையடுத்து அவர்களை தடியடி, கண்ணீர் புகை கொண்டு காலுக்கு கீழ் சுடுவது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் நேரடி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் 4 பேர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் ரமலான் மாதத்தையொட்டி பள்ளிவாசலை தூய்மை செய்யவும் வெள்ளையடிக்கவும் பள்ளிவாசல் நிர்வாகம் முடிவு செய்த நிலையில் இதற்கு தொல்லியல் துறை அனுமதி வழங்கவில்லை. இது குறித்து பள்ளிவாசல் நிர்வாகம் நீதிமன்றத்தை அணுகிய நிலையில் அங்கு எதிர்மறையான கருத்து ஒன்றை நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதாவது அந்த கட்டிடத்தை பள்ளிவாசல் என அழைக்கக்கூடாது என பாஜக ஆதரவு தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் கூறியதோடு அப்படி அழைத்தால் அந்த கட்டிடத்தை தங்கள் தரப்பு கோவில் என்று அழைப்போம் என்றும் கூறினார். இதனையடுத்து அந்த கட்டிடத்தை தகராறுக்குரிய கட்டிடம் என்ற புதிய வார்த்தையால் நீதிபதி குறிப்பிட்டார். பாபர் மசூதியும் இப்படித்தான் தகராறுக்குரிய கட்டிடம் என குறிப்பிடப்பட்டது. இது சம்பால் இஸ்லாமியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.